ஸ்ரீ காமாட்சி அம்மன் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கோபுர தரிசனம் செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் அருகே உள்ள வரிக்குடி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ காமாட்சி அம்மன், ஸ்ரீ ராக்கம்மாள், ஸ்ரீ கருப்பர் சுவாமி ஆலய திருக்கோவில்கள் ஆலயம் அமைக்கும் பணி கடந்த ஒரு வருட காலமாக நடைபெற்று வந்த நிலையில் வரிக்குடி கிராமத்தார்களால் கும்பாபிஷேகம் செய்வதென அப்பகுதி மக்களால் முடிவு செய்யப்பட்டு நேற்று காலை முதல் காலையாக பூஜை மற்றும் கணபதி ஹோமத்துடன் விழா தொடங்கியது. விழாவின் முக்கிய நாளான இன்று 6 மணி முதல் நான்காம் கால யாக பூஜை நிறைவுற்று சரியாக 9:30 மணி அளவில் கடம் புறப்பாடு நிகழ்வு நடைபெற்றது. மேலதாளங்களுடன் நடந்த கடம் புறப்பாடானது கோவிலை சுற்றி வலம் வந்த பின்னர் இறுதியில் கடம் கோபுர கலசத்தை அடைந்தது. கருட பகவான் வட்டமிட சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் வரிக்குடி சுற்றுவட்டார கிராம மக்களும் ஆன்மீக மெய் அன்பர்களும் ஏராளமானோர் கலந்து கொண்டு கோபுர தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அறுசுவை அன்னதானம் நிகழ்வு நடைபெற்றது.